வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் என்னென்னு பார்த்திங்கன்னா ஒரு அருமையான சைடிஷ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இட்லி, தோசை, பொங்கல் எல்லாத்துக்குமே அருமையாக இருக்கும், சிம்பிளாகவும் இருக்கும். ஸோ வாங்க அதை எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்போ ஒரு குக்கர் எடுத்துக்கலாம். இதில் ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். ஒரு மீடியம் சைஸாக நாலு தக்காளி எடுத்திருக்கேன். நடுவில் உள்ள காம்பு பகுதியெல்லாம் கட் பண்ணிவிட்டு குக்கரில் சேர்த்துட்டு நல்லா ஒரு ரெண்டு விசில் விட்டு வேக விட்டு எடுத்துக்கலாம்.
இப்போ பாருங்கள், குக்கரில் விசில் விட்டு வேக விட்டு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இந்த தோலை மட்டும் நம்ம எடுத்துடலாம். எல்லாத்துலேயும் தோலை மட்டும் எடுத்துகிட்டு மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிக்கலாம். இப்போ பாருங்கள், தோல் எல்லாத்தையும் எடுத்தாச்சு. மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது, ஒன்றும் பாதியமாக இருந்தால் போதும், அதுதான் நல்லாயிருக்கும். இந்த தண்ணியை வந்து வேஸ்ட் பண்ண வேணாம், இந்த தண்ணியை ஊற்றிக்கலாம். இப்போ தான் அரைச்சிட்டு பார்க்கலாம். இப்போ மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். இதில் வந்து நல்லா ஒரு அஞ்சு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு துருவன தேங்காய் சேர்த்துக்கலாம். அஞ்சு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். இப்போ இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துக்கலாம். முக்கால் டேபிள் ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாம். இப்போ இதில் ஒரு மூணு பச்சை மிளகாயை உடச்சிட்டு சேர்த்துக்கலாம். காரம் உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இது வந்து நல்லா அரைச்சிட்டு வந்துட்டு பார்க்கலாம். இப்போ ஒரு பேன் எடுத்துக்கலாம். தேவையான அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் சூடாக இருந்தால் ஒரு டீஸ்பூன் கடுகு, ஒரு டீஸ்பூன் போல் சோம்பு, கருவேப்பிலை இருந்தால் சேர்த்துக்கோங்க. கடுகு வெடிக்க ஆரம்பிக்கவும் ஒரு கைப்பிடி அளவுக்கு பெரிய வெங்காயம் பொடியாக நறுக்கினதை சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், வெங்காயம் வந்து லேசாக வதங்கினா போதும், ரொம்ப அப்படியே செவந்து வதங்கணும்னு அவசியம் இல்லை. நம்ம இப்போ அரைச்சி வச்சுருக்கிற தக்காளி வந்து இதோட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ தக்காளி ஒரு நிமிஷமாக நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நான் அரைச்சி வச்சுருக்க அந்த தேங்காய் பேஸ்ட்டை வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி அலசி சேர்த்துக்கலாம். இது வந்து ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்பவும் கெட்டியாக இருக்கக்கூடாது, அதுக்கு தகுந்த மாதிரி வச்சுக்கோங்க. இப்போ நான் இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி அட்ஜஸ்ட் பண்ணியிருக்கேன். இப்போ இதில் உப்பு இன்னும் சேர்க்கல, உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு கொஞ்சமாக சேர்த்துக்கலாம் தேவையான அளவுக்கு. அதே போல் மஞ்சத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா கொதிச்சிருச்சு. அமர்த்திடலாம். கருவேப்பிலை கொத்தமல்லி இருந்துச்சுன்னா மேலாப்பில் கிள்ளி போட்டுக்கோங்க, நல்லாயிருக்கும். இட்லி, தோசை, பொங்கல் எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.